வணக்கம் மக்களே. கொரோனா காலத்தை நம்ம யாராலையும் சீக்கிரம் மறக்க முடியாது. அவ்வளோ நொந்து நூடுல்ஸ் ஆனோம், குறிப்பாக இல்லத்தரசிகள். நம்ம கதையில் வர நாயகி சாந்தியின் கணவர் வெளிநாட்டில் இருக்காரு. இந்த சூழல்ல சாந்தி தன்னோட மாமியாரையும் இரண்டு குழந்தைகளையும் சமாளிச்சாங்களா தெரிஞ்சுக்க இந்த கதையை கேளுங்க. மணல் ஓவியம் எனும் சிறுகதையை எழுதி உங்களுக்காக சொல்ல போகிறது நான் உங்கள் கங்கை பிரியா. வாங்க நேராக கதைக்கு போயிடலாம். மணல் ஓவியம். சாந்தி கொரக் கொரக்கென்று தேங்காயை அவசர அவசரமாக தோண்டிக் கொண்டிருந்தாள். சுண்ணாம்பு துகள் மாதிரி தேங்காய் பூ முரத்தில் கொட்டி கிடந்தது. வடச்சட்டியில் வதக்கி வைத்திருந்த வெங்காயம் மிளகாய் எல்லாம் சுருங்கி ஆறிப்போயிருந்தன. இந்த பூவை கொஞ்சம் போட்டு அரவை இயந்திரத்தை ஒரு சுற்று சுற்றினால் காலை வேளை உணவு தயாரிப்பு சுபம் அடையும். வேலைக்கார அம்மாள் காமாட்சி வந்தவரை கொஞ்சம் வேலை குறையும். கொரோனாவிற்கு பயந்து கொண்டு யாரையும் வீட்டிற்குள் சேர்த்த பயமாக உள்ளது. சாந்தி சாந்தி! மாமியார் தனலட்சுமி கோந்தை விழுங்கியது போன்ற தொண்டையில் அலறினாள். தோ வரேமா. பூமாதேவியின் மடியில் கிடந்த உடலை உருவி பாதங்களை மட்டும் விட்டபடி ஓடாக்குறையாக நடந்தாள். முள்ளு எட்டை தொடப்போது சாந்தி. இன்னும் எனக்கு காலை டிஃபன் வந்த பாடில்லையே. தோ ஆயிடுச்சுமா, சட்னி அரைச்ச தீந்தது. குடும்ப பெண்ணுக்கு சோம்பேறித்தனம் கூடாது, பாத்துக்கோ. சுத்தி சரியாக ஆணியில் ஏறுவது போல குற்றம் சாட்டும் துணி. சாந்தியின் முகம் பூ பூத்த மூன்றாம் நாள் நிலைக்கு மாறியது. வார்த்தை வரவில்லை. காலையில் எழுந்து வீட்டை பெருக்கி துணி துவைத்து காய போட்டு பாத்திரம் தேய்த்து சமையல் வேலை செய்து என்று ஓயாமல் ஓடிக்கொண்டிருப்பவளுக்கு சோம்பலாம். உள்ளே கழிவிறக்கம் கதகளி ஆடியது. மா மா இங்கே வா. ஐந்து வயது நிரம்பிய இரண்டாவது வாண்டு நந்தகிஷோர் படுக்கை அறையிலிருந்து அழைத்தான். உடனே மாயாஜால கண்ணாடியில் மாறும் நிகழ்ச்சி போல எல்லா விஷயங்களும் நொடியில் மனதிலிருந்து மறைந்தன. தோ வரே நந்து. முகம் இப்போது அன்று பூத்த செண்பகவல்லி பூவாக மாறியிருந்தது. போர்வைக்கு வெளியே வாழைக்காய்கள் மாதிரி நந்துவின் கால்களும் கைகளும் தெரிந்தன. முடி சோளக்கருது நார் போல பஞ்சு பஞ்சாய் கிடந்தது. நடுவில் சிப்பிக்குள் சிரிக்கும் முத்து மாதிரி நந்துவின் உருண்டை முகம். அப்படியே அவனை அள்ளி எடுத்து பிறந்த குழந்தை மாதிரி இரண்டு கைக்குள் அடக்கி கொஞ்சலாம் என்று இருந்தது. இந்த அழகை எல்லாம் பார்த்து ரசிக்க இவன் அப்பா மகேஷ் இங்கே இல்லையே, அபுதாபியில் அம்போவென கிடக்கிறார். இந்த கொரோனா மட்டும் முட்செடி மாதிரி நடுவில் முளைக்காமல் இருந்திருந்தால் இப்போது இங்கே எங்களோடு விடுமுறையை கழித்திருப்பார். மா சுச்சு வருது. நந்து ஓட்டை பற்கள் தெரிய சிரித்தான். அதுக்கென்ன, எழுந்திருச்சு போக வேண்டியதானே நந்து. பயமா இருக்கு, கூட வா. தலைக்கு மேல வேலை இருக்கு, ஒவ்வொன்னுத்துக்கும் அம்மா தான் வேணும். மா அவசரம். கால்களை இடுக்கிக் கொண்டு நின்றவனை பார்த்தால் பாவமாக இருந்தது. வேகமாக அவனை தூக்கி கொண்டு போய் கழிவறையில் சேர்த்தாள்.
வெளியே கழுவும் தொட்டியின் அருகே நின்று பல் தேய்த்து கொண்டிருந்த எட்டு வயது மூத்த பெண் அஞ்சனா நுரை நிரம்பிய வாயோடு மா என்று குழறினாள். என்ன அஞ்சு, உன் போன்ல பீப் சத்தம் வந்துட்டே இக்கு. சாந்திக்கு மண்டையில் நண்டு ஊறியது. வரேன் வரேன். வேகமாய் வாட்ஸ்அப்பை திறந்தாள். வாய்ப்பு புளித்து வந்த அஞ்சு அம்மா தோளை கட்டி கொண்டாள். யார்மா ஸ்கூல்ல இருந்து லிங்க் வந்துடுச்சா? ஹோம்ஒர்க் நிறைய இருக்கா? இல்ல அஞ்சு, அதுவும் வந்துடும். நீ சீக்கிரமா தயாராயிரு. இது வசந்தி நகர் காய்கறிக்காரர் குரூப்ல இருந்து வந்திருக்கு. கீழே நிக்கிறாராம், போய் காய் வேற வாங்கணும். சட்னியை தயாரித்து விட்டு இட்லிகளை தட்டில் போட்டு மாமியாருக்கு தந்து விட்டு முகக்கவசத்தை மாட்டிக்கொண்டு வயர்கூடையை தூக்கி கொண்டு மின் தூக்கி வேலை செய்யாததால் படியில் ஸ்பைடர்மேன் மாதிரி சாந்தி பறந்தாள். வழியில் எதிர்பட்ட தோழிகள் கோதாவரி, கமலாவை எல்லாம் யாரென்றே தெரியாதது போல முகத்தை வைத்து தவிர்க்க வேண்டியதாகி விட்டது. காய்கறிகளை மஞ்சள் நீரில் போட்டு குளிப்பாட்டி குளிர்பதனில் சேர்த்து அடுக்கி வைத்த போது அஞ்சு மடிக்கணினியை தூக்கி கொண்டு ஓடி வந்தாள். மா என்ன பண்ற? கிளாஸ் ஆரம்பிச்சு பத்து நிமிஷம் ஆச்சு, லிங்க் போட்டுத்தா, என்னை நல்லா திட்ட போறாங்க. அஞ்சு அழ ஆரம்பித்தாள். இவளுக்கு ஆறுதல் சொல்ல மணத்தக்காளி விதையளவு கூட சாந்திக்கு தெம்பில்லை. மூச்சை இழுத்து பிடித்து, சரி சரி அழாதே அஞ்சு, நான் ஓபன் பண்ணி தரேன், நான் நெட்வொர்க் சரியில்லைன்னு மெசேஜ் பண்ணிடுறேன் என்ன என்று சமாதானம் செய்தாள். வேகமாய் ஓடி சென்று போனை எடுத்து வந்த அஞ்சனா குறுஞ்செய்தி அனுப்ப சொல்லி அடம் பிடித்தாள். அதை செய்து முடித்ததும் தான் அமைதி அடைந்தாள். அஞ்சு மடிக்கணினியுடன் ஐக்கியமானாள். அதுவை தயார் செய்து பாட்டியின் பொறுப்பில் விட்டாள். அவசரமாய் இரண்டு இட்லிகளை பிட்டு போட்டுவிட்டு மத்தியான சாப்பாட்டு வேலைகளை தொடங்கினாள். மணி பன்னிரண்டை தொட்டபோது குக்கர் மூன்றாவது விசிலை போட்டது. அடுப்பை அணைத்துவிட்டு வெளியே வந்து பால்கனியில் சாய்வாக அமர்ந்தாள். காலையில் அதிகம் ஆள் நடமாட்டம் இல்லை. பெரும்பாலான வீட்டு கதவுகள் அடைக்கப்பட்டிருந்தன. மனிதர்கள் வாழ்கிறார்களா என்ற சந்தேகமே ஏற்பட்டுவிடும். வெளியே தெரிந்த மரச்செடிகள் கூட உம் என்று முகத்தை வைத்திருந்த மாதிரி பட்டது. கண்கள் லேசாக சுருகின. எல்லோருக்கும் கொஞ்ச நேரத்தில் சாப்பாடு பரிமாற வேண்டும். தூங்கி தொலைத்தால் வேலை கெட்டுவிடும். வலுக்கட்டாயமாக எழுந்து போனாள். சாப்பிடும் போது அஞ்சு புலம்பினாள். எனக்கு எதுவும் சரியா புரிய மாட்டேங்குது. இந்த கொரோனா எப்ப சரியாகும்? எப்பமா ஸ்கூல் திறப்பாங்க? ரொம்ப கண்ணு வலிக்குதுமா. ராத்திரி விளக்கெண்ணெய் வச்சுடுறேன், சீக்கிரமா திறப்பாங்க அஞ்சு. அவள் அம்மாவை ஒரு மாதிரி பார்த்தாள். பாசாங்கு பேச்சு கூட இந்த கால குழந்தைகளுக்கு புரிந்து விடுகிறது. நீதான் மேக்ஸ் ஹோம்ஒர்க் சொல்லி தரணுமா? சாயந்தரம் பண்ணிக்கலாம். நானும் ஒரு தடவை கூகுள்ல படிக்கணும். அம்மா நீ பிப்த் கிளாஸ் படிக்கலையா? படிச்சேன், ஆனா மறந்து போச்சு நந்து. நந்துவும் அஞ்சுவும் சிரித்தார்கள். சாந்திக்கு வெக்கமாக இல்லை. அவளும் சேர்ந்து சிரித்தாள். அம்மாவுக்கு மூணு மணிக்கு ஆன்லைன்ல ஒர்க் இருக்கு தெரியும்ல?
நந்துவும் அஞ்சுவும் தலையாட்டினர். நீ எப்படிமா செலக்ட் ஆன அந்த வேலைக்கு? அஞ்சு கோழிக்குண்டு கண்களை உருட்டி கேட்டாள். பேஸ்புக்ல ஆட் பார்த்தேன் அஞ்சு. ஒரு ரெண்டு மாசம் முன்ன அப்ளை பண்ணியிருந்தேன். போன வாரம் கூப்பிட்டு சேர சொல்லிட்டாங்க. இந்த நாலு நாளா எனக்கு ஏதோ பெருசா சாதிச்ச மாதிரி நிம்மதியா இருக்கு தெரியுமா? சாந்தியின் கண்கள் பளபளத்தன. தொடர்ந்தாள். ஸ்கூல் இருந்திருந்தா நான் ஃப்ரீயா வேலை பண்ணியிருப்பேன். இப்போ பாட்டியை நம்ப வேண்டியதா இருக்கு. ஹம் பாட்டி தூங்கிடுறாங்கம்மா. நந்துவை நான் தான் பாத்துக்கிறேன். எதையாச்சும் எடுத்து பிச்சு வைக்கிறான். அஞ்சு கவலைப்பட்டாள். நந்து, இல்லம்மா, அஞ்சு எப்ப பாரு உன் மொபைல்ல வீடியோஸ் பார்த்துட்டே இருக்கா. நான் கூப்பிட்டா விளையாட கூட வரதே இல்ல. அஞ்சு, நந்து, எனக்காக ரெண்டு பேரும் உதவி பண்ணுவீங்களா? ஒரு ரெண்டு மணி நேரம் அம்மாவை தொல்லை பண்ணக்கூடாது பிளீஸ். சரிம்மா. இருவரும் தலையசைத்தனர். சாந்தி மடிக்கணினியை திறந்தாள். அவளுக்கு ஓர் இணையம் சார்ந்த நாற்று பண்ணை நிறுவனத்தில் வேலை. அது இந்திய அளவில் செடிகளை விற்பனை செய்யும் நிறுவனம். எம்எஸ்சி தாவரவியல் படித்துள்ள சாந்திக்கு பச்சை உயிர்களின் பால் வாஞ்சை அதிகம். செடிகள், பூக்கள் பற்றி மிக நுணுக்கமாக தெரியும். ஆனால் கல்யாணம், குழந்தை என்று வரிசையாய் பொறுப்புகள் கூடியதில் அவளால் அவளது கனவு வேலையை நெருங்கவே முடியவில்லை. இப்போது இந்த இக்கட்டான சூழலில் வாய்ப்பு வந்துள்ளது. இந்த தளத்தில் நுழைபவர்களுக்கு நிறைய சந்தேகம் வரும். அவர்கள் அனுப்பும் சந்தேகங்களை எக்ஸல் தாளில் முகவரியோடு போட்டு தந்து விடுவார்கள். தினம் பத்து நபர்களின் சந்தேகங்களை தீர்க்கும் வகையில் பதில் மின்னஞ்சல் அனுப்ப வேண்டும். சில சமயம் வாடிக்கையாளர் பேச பிரியப்பட்டாலும் அழைத்து இனிய குரலில் விளக்கம் நல்க வேண்டும். இது அவளுக்கு பிடித்த வேலையாக இருந்தது. ஆர்வமாக நெருப்பு மாதிரி மஞ்சளும் சிவப்பும் கலந்து கொத்து மலராக பூக்கும் கைலேர்டியா புல்சேலா பற்றிய கேள்விக்கு பதிலை தட்டி கொண்டிருந்த நேரம் வீல் என கத்தியபடி நந்து ஓடி வந்தான். பின்னோடு அஞ்சுவும் வந்தாள். அம்மா, அஞ்சு என்னை கில்லரா. நந்து தான் என்னை முதல்ல தள்ளி விட்டான்மா. சாந்தியின் அமைதி காலியானது. என்னை என்னதான் பண்ண சொல்றீங்க? எப்ப பாரு சண்டை, குறை சொல்றது. கொஞ்ச நேரம் இந்த வீட்டுல என்னை யாராச்சும் நிம்மதியா விடுறீங்க? ச்சே, என்ன வாழ்க்கை இதெல்லாம்? அம்மா சத்தமாக கத்த இரண்டு பேரும் கப்சிப் என ஓரமாய் போய் உட்கார்ந்து கொண்டனர். தனலட்சுமி எட்டி பார்த்தாள். இப்போ எதுக்கு அவங்கள கத்துற? உனக்கு இந்த லேப்டாப் வேலைலாம் எதுக்கு? என் பையன் தான் சம்பாதிக்கிறானே, பேசாம குடும்ப பொண்ணா லட்சணமா இவங்கள கவனி சொல்லிவிட்டு போய்விட்டாள். சாந்திக்கு கண்களில் நீர் கொட்டியது. குழந்தைகள் வந்து சமாதானம் செய்தனர். அழாதேமா, சாரி சாரி. கண்களை துடைத்து கொண்டு மன அழுத்தத்துடனேயே வேலையை எப்படியோ முடித்தாள். மனசு ஒரு மாதிரி இருந்தது. பால்கனி தான் அவளுக்கு ஆசுவாசம் தரும் இடம். அங்கே சென்றாள். அருகில் இருந்த பூந்தொட்டியின் மீது மஞ்சள் பட்டாம்பூச்சி படபடத்து சுற்றி சுற்றி பறந்தது. மனம் இலகுவானது. ஒரு பட்டாம்பூச்சி தரும் மகிழ்ச்சியை இவ்வளவு வளர்ந்த மனிதர்களின் வாயில் உதிரும் வார்த்தைகளால் தர முடியவில்லையே.
இந்த வேலையில் என்னால் தாக்கு பிடிக்க முடியுமா? மனம் யோசித்து பதிலை தேடியது. மகேஷ், நீங்க என் கூட இருந்திருக்கலாம். மனம் கணவனை நாடியது. அவனை இறுக பிடித்து தோளில் சாய வேண்டும் போல இருந்தது. என்ன ஓர் இரண்டு வருடம் ஒன்றாயிருந்திருப்போமா? நீர்க்குமிழி வெடிக்கும் நேர அளவு மாதிரி அது இப்போது சாந்திக்கு தோன்றியது. அப்புறம் ஒன்று இரண்டு என்று பிள்ளை பேறு காலம். வாழ்க்கை அது விருப்பத்திற்கு நம்மை வளைக்கிறது. நம் விருப்பத்தை பற்றி அது காதில் எங்கே போடுகிறது? தாம்பத்திய வாழ்க்கை என்றால் என்ன? கடைசி காலம் வரை ஒன்றாக இருக்க வேண்டும். இங்கே பிணைந்திருக்க வேண்டியவர்கள் பிரிந்தே இருக்க வேண்டும் என்பது விதியா? இரவு நேர சமையல் வேலை எஞ்சியுள்ளது. இந்த சமையல் களத்தினுள்ளே ஓடி ஓடி களைத்து போவது சாந்தி மட்டுமில்லை, அவளின் ஆசைகளும் களைத்து விடுகின்றன. மணி எட்டை தொட்டது. மகேஷ் வீடியோ காலில் வந்து விடுவான். குடும்பம் மொத்தமும் தண்ணீரை தேடி அலைந்து கண்டுபிடிக்கும் யானை கூட்டம் மாதிரி கூடிவிடுவர். ஹே, அப்பா வந்தாச்சு. நந்துவின் ஓட்டை பற்கள் வழிய மகிழ்ச்சியில் குழைந்த வார்த்தைகள் தேன் மாதிரி சிந்தின. நந்துக்குட்டி, அஞ்சு செல்லம், ரெண்டு பேரும் என்ன பண்றீங்க? பொழுதே போக மாட்டேங்குதுப்பா. அம்மா வாசப்படியை தாண்ட விட மாட்டேங்கிறாங்க. என்னால சைக்கிள் ஓட்ட முடியல. நந்து சினுங்கினான். ஆமாப்பா, என்னாலையும் பார்க் கூட போக முடியல. செம போர். அஞ்சுவும் சேர்ந்து அபிநயம் பிடித்தாள். புரியுது புரியுது நந்து, அஞ்சு. ஆனா என்ன பண்ண முடியும், சூழ்நிலை அப்படி இருக்கு. எனக்கு இந்த கொரோனாவை சுத்தமா பிடிக்கல. எனக்கும் தான். I hate corona. Anju, அப்படிலாம் பேசக்கூடாது. இது ஒரு நிலைமை. உனக்கும் எனக்கும் மட்டும் இல்ல, உலகத்துல உள்ள எல்லோருக்கும். என்ன பண்றது, ஏத்துக்கணும். கோபமும் வெறுப்பும் எதையும் மிச்சப்படுத்தாது, மாத்தாது. இதுவும் எப்பவோ செஞ்ச தப்புக்காக மனித ஜென்மம் தீர்க்க வேண்டிய கடன். பொறுமையா நாம இதை கையாளணும். நம்மள நாம தான் பாதுகாத்துக்கணும். மாறும், எல்லாம் மாறும். நம்பிக்கையோடு இருப்போம். சீக்கிரம் இந்த வலி தீரும். மகேஷ் பிள்ளைகளுக்கு சொல்வது போல தன்னைத்தானே தேற்றி கொண்டிருந்தான். சாந்திக்கு கூட அந்த வார்த்தைகள் அல்வாவில் நுழையும் கரண்டி போல மண்டையில் நுழைந்தன. இன்னும் நிறைய மூன்று பேரும் பேசிக்கொண்டே இருந்தனர். அவ்வப்போது சிரிப்பு சத்தம், சண்டை எல்லாம் உரையாடல்களின் நடுவில் மணலிலிருந்து எட்டி பார்க்கும் நண்டுகளைப் போல வரும். சாந்தி கண்காட்சி ஓவியங்களை ரசிப்பது போல இவற்றை சுவைப்பாள். பாலைவனத்திலிருந்து வரும் கணவனின் குரல் சாந்தியின் மனதில் பால் மாதிரி ஈரப்பதம் பரப்பும். அம்மாட்ட தாங்க. காத்திருந்தது போல ஓடிச் சென்று அவன் பிம்பம் முன்னே அமர்வாள். இன்னைக்கு ஒன்னும் சிரமம் இல்லையே சாந்தி? ம் நீங்க எப்படி இருக்கீங்க? நல்லா பாரேன், அப்படியே இருக்கேனா? அவன் குறும்பாய் கேட்டான். சாந்தி சிரித்தபடியே உம் என்று வெட்கப்பட்டாள். உன் வேலை எப்படி இருக்கு? ரொம்ப நல்லா இருக்கு மகேஷ். ஆனா என்ன சாந்தி? என்னால ஒழுங்கா கவனம் செலுத்த முடியல. இவங்க விட மாட்டேங்கிறாங்க. உம் புரியுது, நான் எதிர்பார்த்தேன். நான் ஒண்ணுதான் சொல்லுவேன், உன் உடம்ப பாத்துக்கோ, மத்ததெல்லாம் அப்புறம்தான். மகேஷ், நான் எப்படியாச்சும் சமாளிச்சுடுவேன். சரி சாந்தி, அம்மா எப்படி இருக்காங்க?
எப்பவும் போலதான் பேசுறீங்களா? நேத்தே பேசலன்னு குறப்பட்டாங்க என்றபடி மாமியாரின் அறையை நோட்டமிட்டாள். கொரோனாவிற்கு முப்பது பேர் பாதிப்பு. செய்தி சேனல் சத்தமாய் ஓடிக்கொண்டிருந்தது. இப்ப வேணா சாந்தி, பிடிச்சாங்கன்னா விட மாட்டாங்க. இன்னைக்கு வேலை அதிகம், கண்ணெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு. நந்துவையும் அஞ்சுவையும் பத்திரமா பாத்துக்கோ. அவன் கையசைத்தபடி திரையிலிருந்து மறைந்தான். சாந்தியின் மனம் மீண்டும் சோர்ந்தது. இப்படி டேப்லேயே குடும்பம் நடத்தி கொண்டிருப்பதெல்லாம் ஒரு வாழ்வா? நிழல் எப்படி உண்மையாகும்? பழரசத்தை குடிப்பதற்கும் பார்ப்பதற்கும் வேற்றுமை இருக்கிறதே. அஞ்சு ஒரு ஆப்பை போனில் சேர்த்துள்ளாள். அதில் அப்படித்தான் பழத்தின் அருகே தொட்டால் வண்ண வண்ண நிறத்தில் சாறு உருவாகும். அம்மா வாயை திற என்பாள். ஆ என்றால் கொட்டுவாள். பழரசம் தீரும், வயிறு மட்டும் நிறையாது. அப்படித்தான் ஒரு பொய் பூசிய வாழ்வு நடந்து கொண்டிருக்கிறது. ஒரு வாரம் யானை மாதிரி நகர்ந்து முடிந்தது. அன்று இரவு சாந்தி தோசை சுட்டுக் கொண்டிருந்தாள். கல்லிலிருந்து தோசை கரக் கரக் என சுரண்டி திருப்பி கொண்டிருந்த நேரம் தலை தனியே கழன்று பறப்பது மாதிரியானது. அதற்கு பிறகு என்னானது என்று தெரியாது. இப்போதுதான் கண் திறக்கிறாள். மருத்துவமனையில் கட்டிலில் கிடக்கிறாள். கொஞ்சம் அசதியாகப்பட்டது. ட்ரிப்ஸ் போய் கொண்டிருந்தது. தனலட்சுமி அம்மிக்கல் மாதிரி முகத்தை வைத்துக் கொண்டு உட்கார்ந்திருந்தாள். நந்து, அஞ்சு, சாந்தி அரற்றினாள். அவங்கள கமலா வீட்டுல விட்டுட்டு வந்திருக்கேன். நீ மயக்கம் அடிச்சுட்ட. நான் இந்த வயசான காலத்துல, அதுவும் பேய் மாதிரி இந்த கொரோனா சுத்திட்டு இருக்கப்ப கோதாவரி வீட்டுக்காரர்கிட்ட கால்ல விடாத குறையா கெஞ்சி இங்க கூட்டிட்டு வந்தேன். மகேஷ் இல்லாத நேரத்துல இந்த பாரம் எனக்கு தேவையா? மாஸ்கை நழுவ விடாமல் அழுத்தி பிடித்திருந்தபடி ஓவென தனலட்சுமி அழுதாள். சாந்தி அவளை கண்டு கொள்ளவில்லை. அஞ்சு மூணு தோசை சாப்பிட்டு விட்டாள். நந்து ஒரு தோசை தான் சாப்பிட்டான். அவனுக்கு தான் தோசை ஊற்றினேன். பசிக்குமே பாவம், தோசைகள் ரொம்ப காய்ந்திருக்குமோ? மறுபடியும் தோசை சரியாக வராதே. சாந்திக்கு கவலை எடுத்தது. நர்ஸ் வந்து அத்தையை திட்டினாள். கொஞ்சம் வாயை மூடுங்க. சாந்திக்கு சிரிப்பு வந்தது. இவள் சுலபமாக சொல்லிவிட்டாளே. சிஸ்டர், எனக்கு என்னாச்சு? ஹீமோகுளோபின் சுத்தமா குறைஞ்சிடுச்சு, ரத்த சோகை. மாத்திரை எழுதி தரோம். அது போக இரும்பு சத்து இருக்கிற சாப்பாடை சேர்த்துக்கணும், ஓய்வு எடுக்கணும். உடனே வீட்டுக்கு கிளம்புங்க, இங்க இருக்க வேணாம். இங்க ஒரு கொரோனா பேஷண்ட் இருக்காங்க. சாந்திக்கு பகீர் என்று இருந்தது. வீட்டிற்கு திரும்பியதும் மஞ்சள் வேப்பிலை எல்லாம் போட்டு நான்கு தடவை சோப்பு போட்டு குளித்த பிறகே குழந்தைகளை கூட்டி வந்தாள். பிள்ளைகள் பயந்து விட்டார்கள் போல, கட்டிக்கொண்டு அழுது தீர்த்தனர். கமலா ஆண்டி வராண்டாவை தாண்ட விடலமா, அவங்க குட்டி பாப்பாவத்தோட விடல. அடுத்த நாள் நிறுவனத்திற்கு வேலையிலிருந்து நீங்குவதாக மின்னஞ்சல் போட்டாள். மகேஷ் இரவு கூப்பிட்டு இருந்தான். எல்லாவற்றையும் கேட்டு அழா குறையாக ஆனான். இப்ப ஒன்னும் பிரச்சனை இல்ல மகேஷ், நான் வேலையை விட்டாச்சு, உடம்ப பாத்துக்கிறேன். கவனமா இரு சாந்தி, எனக்கு பயமா இருக்கு. கவலைப்படாதீங்க, இனி இப்படி ஆகாது என்று சொல்லும் போது சாந்திக்கு கேபிள் வந்தது. ஏ அழறியான?
உன்னை பார்க்கணும் போல இருக்கு மகேஷ். நான் வேணா வேலையை விட்டுட்டு வந்துடவா? அப்புறம் இந்த பிளாட் வாங்கின கடனை எப்படி கட்டுறது? குழந்தைகளை எப்படி படிக்க வைக்கிறது? ஆமால, இன்னும் கொஞ்சம் வருஷம் சமாளிச்சிடு சாந்தி. கடன் தீந்துடும், பணம் கையில சேர்ந்துடும். இந்த கொரோனாவுக்கு பின்னாடி விலைவாசி எப்படி ஏறும்னு சொல்ல முடியாது. உம் சாந்தி தலையசைத்தாள். கொரோனா மனிதர்களை தற்காலிகமாக தான் பிரிச்சு வச்சிருக்கு. ஆனா இந்த காசு பணம் மனுஷங்களை நிரந்தரமாவே பிரிச்சு வைக்க பாக்குது. பணத்துக்கு மேல உள்ள ஆசை கூட ஒரு கொரோனா கிருமிதான். நம்முடைய ஆசாபாசங்களையும் தேவைகளையும் மனம்ங்கிற மணல்ல ஓவியமா வரைஞ்சிடுறோம். ஆனா ஆசைங்கிற அலை அப்பப்ப வந்து எல்லாத்தையும் தயங்காம அழிச்சிடுது. சாந்தி நினைத்தபடியே படுக்கையில் புரண்டாள். முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சதா? கொரோனா காலத்துல நடந்த ஒரு சிறுகதை போட்டிக்காக எழுதப்பட்ட கதை தான் இது. போட்டியில இந்த கதை தேர்வாகலினாலும் இது என் மனசுக்கு ரொம்ப பிடிச்ச கதை. உங்களோட இந்த கதையை பகிர்றது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கண்டிப்பா இந்த கதை பிடிச்சிருந்தா உங்க நண்பர்களுடன் பகிருங்கள். உங்களின் விருப்பக்குறி மற்றும் கருத்துக்களை பதியுங்கள். உங்களின் அன்பும் ஆதரவும் என்னை மென்மேலும் வளர்த்தும். கரை தொடும் அலை போல கதை உங்களை மீண்டும் மீண்டும் தொட நம் சேனலுடன் இணைந்திருங்கள். விரைவில் இன்னொரு அழகான கதையுடன் சந்திக்கிறேன். நன்றி.